அப்பா, இங்க கொஞ்சம் வரீங்களா? தன் அறையில் சோகத்தின் பிடியில் அமர்ந்திருந்த சௌமியா தந்தை சந்திரசேகரனை அழைத்தாள். எதற்காக தன்னை அழைக்கிறாள்? ஏதாவது கொட்டப் போகிறாளா? அழப்போகின்றாளா? கடவுளே, இதென்ன சோதனை! என் மகளை காலம் முழுக்க கண்ணீர் வடிக்க வச்சிட்டியே, என்னை சுமை தாங்கிய ஆக்கிட்டியே. இவளுக்கு இவ்வளவு பெரிய துக்கம் கூடாது. அதுவும் இத்தனை சின்ன வயதில் கூடாது. மனம் பல படியாய் புலம்ப கலக்கமாக அவள் அறையில் நுழைந்தார். கொஞ்சம் அழுது வடிந்த முகம், தலைவிரி கோலம், புகைப்படிந்த ஓவியமாய் அமர்ந்திருக்கும் மகளை சங்கடமாக நோக்கினார். ஏ அப்பா, எவ்வளவு திடகாத்திரமாக இருந்தவள் இந்த பத்து நாட்களில் எப்படி துவண்டு சருகாய் போய்விட்டாள். காரணம் மீள முடியாத துக்கம். இது பத்து தினங்களாக உருகி போன உடம்பில்லை, ஏறக்குறைய இரண்டு மாதங்களாய். கணவன் நோய்வாய்ப்பட்டதிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாய் உருகி உருமாறிவிட்ட உடம்பு. எல்லாம் விதி. அம்மா சௌமியா, நீ கொட்டாதம்மா. ஒரே பொண்ணுன்னு உன்னை சீராட்டி பாராட்டி வளர்த்த எனக்கு தாங்காதும்மா. அவளை பயத்துடனும் சுமையுடனும் பார்த்தவர் தலை குனிந்தார். உட்காருங்கப்பா. அமர்ந்தார். நிம்மி எங்கப்பா? உன் மகளா? ஆமா, விளையாட போயிருக்கா. நல்லது. என்னம்மா, அந்த குழந்தைக்கு நாம பேசுறது கேட்கக்கூடாது என்று முணுமுணுத்தவள், நான் உங்களிடம் கொஞ்சம் பேசணும்பா. சொல்லுமா. பதினாறாம் நாள் தானே காரியம் செய்ய போறீங்க? ஆமா. அன்னைக்கு எனக்கு என்னென்ன சடங்குகள் செய்வீங்க? அதை எப்படி சொல்வது? அம்மா, என்னை கொன்னுடு, கொடுமைப்படுத்தாத என்று இவருக்கு மனசுக்குள் கதறல் வர சட்டென்று வாயில் துண்டை வைத்துக்கொண்டு அடக்கினார். சொல்லுங்கப்பா. வந்து வந்து என் கூந்தலிலிருந்து பூவை எடுக்க போறீங்க, பொட்டை அழிக்க போறீங்க, உடுத்திக்க வெள்ளை புடவை கொடுக்க போறீங்க, அப்புறம் இந்த தாலி என்று சொல்லி தன் கழுத்தில் கையை வைக்க, அம்மா அதற்கு மேல் வலி தாங்க முடியாமல் குலுங்கினாள். அழாதீங்கப்பா, அன்னைக்கு நடக்க போறத சொன்னேன். இதுக்கு ஏன் கலங்கணும் குலுங்கணும்? என்னை பாத்தீங்களா, அழுது முடிச்சு கல்லாகிட்டேன். காரணம் கலங்கி பிரயோஜனம் இல்லப்பா. இனிமேல் என் எதிர்காலம் வாழ்க்கைய பார்க்கணும். நிறுத்தி நிதானமாக சொன்னாள். குலுங்கிய சந்திரசேகரன் மகளை பார்த்தார். சோகமாக இருந்தாலும் முகத்தில் தெளிவிருந்தது. எப்படி இப்படி? ஆச்சரியமாக பார்த்தார். இவள் பேச்சில் பொய்யில்லை, தெளிவாயிருக்கிறாள். எப்படி? உள்ளுக்குள் வியந்தார். மாண்டவன் மீள போறதில்லை என்பது தெரிந்து தெளிந்து விட்டாள். படித்தவள், உலகையும் தெரிந்தவள். அதனால்தான் எதிர்காலம் வாழ்க்கை என்று எல்லாவற்றையும் பற்றி சிந்திக்கிறாள். இவளைப் போல் சோகத்தை ஒதுக்கிவிட்டு நிதர்சனத்தை பற்றி சிந்திப்போர் நினைப்போர் எத்தனை பேர்கள் இருப்பார்கள்? இறந்து போன தன் கணவனை நினைத்து காலம் முழுதும் கலங்கி தவிக்கும் பெண்கள் இருக்கிறார்கள். இப்படி இழப்பை உடன் உதறிவிட்டு சிந்திப்பவள் இவளாகத்தான் இருப்பாள். என்னப்பா யோசனை? ஒண்ணுமில்ல, நீ பேசணும், நீயே சொல்லு. நாளைக்கு எனக்கு எந்த காரியமும் செய்ய வேணாம்ப்பா. காலம் மாறி போச்சு. இன்னைக்கு யாரும் விதவைகள் அடையாளத்தில் இருக்கிறதில்ல. மேலும் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் என் கணவருக்கும் பிடிக்காது. எனக்கும் அதில் உயிர் இருக்கு என்பதை பத்தி உடன்பாடு இல்லை. இந்த பழக்க வழக்கங்களில் உயிர் இருக்கா இல்லையா? மாண்டவங்க ஏத்துக்கிறாங்களா? ஏத்துக்கிட்டதா யாராவது நிரூபிச்சிருக்காங்களா? இதனால் யாருக்கு என்ன லாபம் நஷ்டம் யாரும் சிந்திக்கிறதில்ல.
யோசிக்கிறது இல்ல. எல்லாரும் செய்யறாங்க, நானும் செய்யறேன். இப்படிதான் எல்லா பழக்க வழக்கங்களும் நடந்துகிட்டு இருக்கு. சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுக்கு அது எவ்வளவு வலியை கொடுக்கும்னு யாரும் யோசிக்கிறது இல்ல. அதனால் அந்த செய்முறைகள் எல்லாம் வேணாம். சௌமி, ஆமாப்பா, கண்டிப்பா வேணாம். அப்போ தாலி, அதை மட்டும் எந்தவித சடங்கும் சம்பிரதாயங்களும் இல்லாம கலட்டிடுறேன். அம்மா, ஆமாப்பா, இது ஒண்ணுதான் என் புருஷனால வந்தது. மத்ததெல்லாம் பெண் என்கிற அடையாளத்தோடு பிறப்பு வளர்ப்புல இருந்து வந்தது. அதனால் இதைத்தான் நான் இழப்பேன், கராராக சொன்னாள். இன்றைய உலகம் புரிந்த சந்திரசேகருக்கும் இது சரியாக இருந்தது. சரிம்மா, தலையசைத்தார்.